Hi friends, welcome to Pavi's Paradise. எல்லாரும் நேற்று சொன்ன மாதிரி சிறுசுக்கு ஏர்லி மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லாம் ஏஞ்சி ரெடியாகி வந்துட்டோங்க. இவ தான் என் குட்டி பொண்ணு, அந்த பக்கம் இருக்கிறவ பெரிய பொண்ணு. ரெண்டு பேரையும் காலையில் ஏஞ்சி ரெடி பண்ணுறது, வெளியே ஊர் சுற்ற போகிறோன்னா ரெடி, மற்ற டைம்லாம் நடக்காதுங்க. இப்போது நம்ம எல்லோரும் சிறுசு பார்க்க போகிறோங்க. பார்த்தீங்களா, கூத்தும் கும்மாளமுமா.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே, கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா. எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய். இது போதும் எனக்கு வேறு வரங்கள் நூறு வேண்டுமா இறைவா, இதுதான் நிறைவா. உணர்ந்தேன் உனையே உனையே, மறந்தேன் எனையே எனையே. பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே, ஓ கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா. வேதங்கள் மொத்தம் ஓதி யாகங்கள் நித்தம் செய்து பூஜிக்கும் பக்தி அதிலும் உன்னை காணலாம். பசி என்று தன் முன் வந்து கையேந்தி கேட்கும்.
அம்மனை பார்த்துட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என் பொண்ணுங்களும் அந்த சவுண்டு, விசில் சத்தம், மோ மோள சத்தம் அதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு இப்போ தான் சாமி பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும், குட்டி பசங்கன்னு சொல்லி வீட்டிலையே விட்டுட்டு நாங்கள் மட்டும் போயிட்டு வந்துடுவோம். இன்றைக்கி அவங்க அந்த சாமி ஆடுறது கீழே, அதுக்கப்புறம் சிலம்பம் நிறைய இருக்குது. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. எங்களுக்குமே அந்த வருஷத்துக்கு ஒரு நாள் பார்க்குறது அவ்வளோ நல்லா இருந்தது. சாமியை பார்த்தவங்க எல்லாருக்கும் நீங்கள் வேண்டிக்கிட்டது எல்லாமே நடக்கும்.
எங்கள் ஊர் அம்மன் அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க. கீழே பாருங்கள், வதம் பண்ணுறாங்க. குட்டி குட்டி பசங்கள்லாம் சிலம்பம் எவ்வளோ அழகாக சுற்றுறாங்க. பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. என் பொண்ணு கேட்க ஆரம்பிச்சிட்டா, அம்மம்மா என்னையும் நெக்ஸ்ட் இயர் இயரில் வந்து சிலம்பம் சுற்ற அனுப்பிவிடு, நானும் கற்றுக்கிறேன், இந்த இயர்லேருந்து நான் ட்ரைனிங் எடுக்கிறேன் அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டா. ஆசை இருக்குது அவளுக்கும். ஆனால் என்ன, அந்த கோல் சைஸ் கூட இல்லைங்க பசங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஹோட்டலில் போயிட்டு பரோட்டா, சால்னா, பாயாலாம் சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வழி எல்லாமே வந்து அன்னதானம் பண்ணுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, நல்லா இருங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.